இன்றைய முக்கிய நிகழ்வுகள். பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் கஞ்சா.சிறுவன் உட்பட நான்கு பேர் கைது. புதுச்சேரியில் தேசிய அளவிலான கர்லிங் போட்டி, இருபத்தி இரண்டு மாநிலங்களை சேர்ந்தவர்கள் பங்கேற்பு. மூன்று ஆண்டுகளில் இரண்டு புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது கோடி செலவு செய்த தமிழிசை, தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் வெளியான தகவல். வில்லியனூரில் கஞ்சாவுடன் பிறந்தநாள் கொண்டாடிய சென்னை சிறுவன் உட்பட நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி வில்லியனூர் அடுத்த கணுவாப்பேட்டை புதுநகர் பகுதியில் இளைஞர்கள் கஞ்சா விற்பனை செய்வதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் நேற்று முன்தினம் இரவு சப் இன்ஸ்பெக்டர் சரண்யா தலைமையிலான போலீசார் கணுவாப்பேட்டை புதுநகர் பகுதியில் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். போலீசாரை கண்டதும் ஒரு கும்பல் தப்பியோட முயன்றது. இதில் நான்கு பேரை போலீசார் மடக்கி பிடித்தனர். விசாரணையில் அவர்கள் ஆத்து வாய்க்கால்பேட் ஆரோக்கியநாதன், சாமியார் தோப்பு சிவா, புதுநகர் விஸ்வா மற்றும் சென்னையை சேர்ந்த பதினேழு வயது சிறுவன் என தெரிய வந்தது. ஆரோக்கியநாதன் சென்னை கோயம்பேட்டை சேர்ந்த பதினேழு வயது சிறுவன் மூலம் அங்கிருந்து கஞ்சா வாங்கி வந்து பிறந்தநாள் பார்ட்டியில் நண்பர்களுக்கு கஞ்சா வழங்கி கொண்டாடியது தெரிந்தது. அவர்களிடமிருந்து நூறு கிராம் கஞ்சாவை போலீசார் பறிமுதல் செய்து சிறுவன் உள்ளிட்ட நான்கு பேர் மீது வழக்கு பதிந்து கைது செய்து சிறையில் அடைத்தனர். காரைக்காலில் பைக் திருட்டில் ஈடுபட்ட சிறுவன் உட்பட நால்வர் கைது, இரண்டு பைக்குகள் பறிமுதல். காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் பகுதிக்கு அம்புதிடல் என்ற இடத்திலிருந்து கடந்த பத்தாம் தேதி இரவு இரண்டு இருசக்கர வாகனங்கள் அடையாளம் தெரியாத நபர்கள் திருடி சென்றதாக திருப்பட்டினம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. புகாரின் அடிப்படையில் இருவேறு வழக்குகள் பதிவு செய்து திருப்பட்டினம் போலீசார் விசாரணை செய்து வந்தனர். இதனிடையே திருப்பட்டினம் காவல் நிலைய ஆய்வாளர் மரிய கிறிஸ்டின் பால் உத்தரவின் பேரில் உதவி காவல் ஆய்வாளர் முருகன் தலைமையிலான போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த பொழுது சந்தேகத்திற்கு இடமான இருசக்கர வாகனத்தை பரிசோதனை செய்தபோது மேற்படி வாகனத்தில் ஒட்டப்பட்டுள்ள வாகன எண் போலியானது என்பது தெரிய வந்தது. அந்த வாகனத்தின் சேஸ் நம்பர் மூலம் மேற்படி வாகனமானது திருப்பட்டினம் காவல் நிலைய சரகத்திற்கு திருடு போன வழக்கு சம்பந்தப்பட்ட வாகனம் என்று தெரிய வந்தது. அதன் அடிப்படையில் மேற்படி வாகனத்தை ஓட்டி வந்த நாகை மாவட்ட செல்லூர் சுனாமி காலனியை சேர்ந்த பரத்ராஜ் என்கிற பரத் மற்றும் பதினேழு வயது சிறுவன் ஆகியோர்களை விசாரித்ததில் இருவரும் கடந்த பத்தாம் தேதி நடைபெற்ற வாகன திருட்டில் ஈடுபட்டவர்கள் என்பது தெரிய வந்தது. மேலும் இதேபோல் திருப்பட்டினம் பகுதியில் ரூபாய் இரண்டு லட்சம் மதிப்புள்ள பைக்கை திருட்டில் ஈடுபட்ட தஞ்சாவூர் சூர்யா, நாகை மாவட்டம் வெளிப்பாளையம் பகுதியை சேர்ந்த நாவுக்கரசு மற்றும் வேளாங்கண்ணியை சேர்ந்த தேவேந்திரன் என்கிற தேவா ஆகியோருடன் சேர்ந்து திருடியது தெரிய வந்தது. இதனை திருப்பட்டினம் சரக்கத்தில் மட்டும் ரூபாய் இரண்டு புள்ளி எழுபத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான இரண்டு பைக்குகளை மேற்படி ஐந்து பேரும் திருட்டில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதனை அடுத்து திருட்டில் ஈடுபட்ட சிறுவன் உட்பட பரத்ராஜ், சூர்யா, நாவுக்கரசு மற்றும் தேவேந்திரன் உட்பட ஐந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்த திருப்பட்டினம் காவல் நிலைய போலீசார் சிறுவன் உட்பட நான்கு பேரை கைது செய்த போலீசார் காரைக்கால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
மேலும் இந்த வழக்கில் தேடப்பட்டு வரும் முக்கிய நபரான தஞ்சாவூரை சேர்ந்த சூர்யா என்பவரை போலீசார் தேடி வருகின்றனர். மேலும் சூர்யா மீது தமிழக பகுதிகளில் சாராயம் கடத்துதல் மற்றும் வாகன திருட்டு உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளது போலீசாருக்கு தெரிய வந்துள்ளது. மேலும் திருப்பட்டினம் பகுதியில் திருடப்பட்ட இரண்டு பைக்குகளையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். திருடப்பட்ட பைக்குகளை உடனடியாக மீட்ட இன்ஸ்பெக்டர் மரிய கிறிஸ்டியன் பால் தலைமையிலான போலீசாரை மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மணிஷ் பாராட்டினார். புதுச்சேரியில் பொறுப்பு துணைநிலை ஆளுநராக தமிழிசை சவுந்தரராஜன் இருந்த மூன்று ஆண்டுகளில் ரூபாய் இரண்டு கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் செலவிட்டதாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தெரிய வந்துள்ளது. தமிழக பாஜக தலைவராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது செப்டம்பர் எட்டாம் தேதி தெலுங்கானா மாநிலத்தின் முதல் பெண் ஆளுநராக பதவியேற்றார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் புதுச்சேரி மாநில துணைநிலை ஆளுநராகவும் அவருக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டது. அவர் தனது ஆளுநர் பதவியை கடந்த மார்ச்சில் ராஜினாமா செய்து தேர்தலில் போட்டியிட்டார். இந்த நிலையில் புதுச்சேரியை சேர்ந்த அசோக் ராஜா என்ற சமூக ஆர்வலர் ஒருவர் துணைநிலை ஆளுநராக இருந்தபோது தமிழிசை செலவிட்ட தொகை தொடர்பாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தகவல் கேட்டு மனு தாக்கல் செய்திருந்தார். அதன் அடிப்படையில் ஆளுநர் மாளிகை பொது தகவல் அதிகாரி செந்தில்குமார் அந்த மனுவிற்கு பதில் தந்துள்ளார். அதன்படி துணைநிலை ஆளுநராக தமிழிசை இருந்தபோது அவரும் அவரது அரசு விருந்தினர்களுக்கு என்று பூங்கொத்து, உணவு, மளிகை, எரிவாயு உட்பட இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டு இருபத்தி இரண்டில் ரூபாய் தொண்ணூறு புள்ளி எண்பத்தி ஆறு லட்சமும், இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றில் ரூபாய் ஐம்பத்தி நான்கு புள்ளி பத்தொன்பது லட்சமும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் தொண்ணூத்தொரு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது லட்சமும் செலவாகி உள்ளது என்றும், துணைநிலை ஆளுநர் மற்றும் அவரின் அணிவகுப்பு வாகனங்களுக்கு எரிபொருள் பராமரித்தல் உள்ளிட்ட செலவுகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் எரிபொருள் மற்றும் பராமரிப்பு செலவாக ரூபாய் முப்பது புள்ளி எழுபத்தி ஓரு லட்சமும், இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றில் ரூபாய் இருபத்தொரு புள்ளி பத்தொன்பது லட்சமும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் ரூபாய் பத்து புள்ளி தொண்ணூத்தி ஐந்து லட்சமும் செலவாகி உள்ளது என்று தகவல் அளிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் துணைநிலை ஆளுநர் தமிழிசைக்கு வந்த பரிசு பொருட்கள் குறித்து தகவல் இச்செயலகத்தில் இல்லை என்றும், அவரின் விமான செலவுக்கு இந்த செயலகம் ரூபாய் இருபத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி இருபத்தி நான்கு செலவு செய்துள்ளதாகவும், அவரின் பிற விமான பயணங்களின் செலவுகளை தெலுங்கானா மாநில அரசு ஏற்றுள்ளது என்றும், மொத்தமாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் ரூபாய் ஒரு கோடியே இருபத்தி ஒரு லட்சமும், இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றில் ரூபாய் எழுபத்தி அஞ்சு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரமும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் ரூபாய் ஒரு கோடியே இரண்டு லட்சமும் செலவிடப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி அருகே உள்ள மத்திய திருப்பதி என்று அழைக்கப்படும் பஞ்சவடி ஸ்ரீ பஞ்சமுக ஜெயமாருதி ஆஞ்சநேயர் ஆலயத்தில் உள்ள ஸ்ரீவாரி வெங்கடாச்சலபதிக்கு திருப்பாவை யாடை உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி அருகே உள்ள பஞ்சவடியில் அமைந்துள்ளது பஞ்சமுக ஸ்ரீ ஜெயமாருதி ஆஞ்சநேயர் திருக்கோவில். இங்கு எழுந்தருளியுள்ள ஸ்ரீவாரி வெங்கடாச்சலபதி சுவாமிக்கு ஆண்டுதோறும் திருப்பாவை யாடை உற்சவம் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இன்று நடைபெற்ற திருப்பாவையாடை உற்சவத்தில் சுவாமிக்கு விசேஷ பலகாரங்கள், பட்சணங்கள், பழங்களால் அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீவாரி வெங்கடாச்சலபதிக்கு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் கோவில் நிர்வாகிகள் உட்பட பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரியில் நடைபெற்று வரும் தேசிய அளவிலான கர்லிங் சாம்பியன்ஷிப் போட்டியில் இருபத்தி இரண்டு மாநிலங்களைச் சேர்ந்த வீரர்கள் பங்கேற்று விளையாடி வருகின்றனர். புதுச்சேரி மாநில கர்லிங் விளையாட்டு சங்கம் சார்பில் தேசிய அளவிலான கர்லிங் போட்டி இன்றும் நாளையும் இரண்டு நாட்கள் நடைபெறுகிறது. புதுச்சேரி இந்திரா காந்தி உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற துவக்க விழாவில் விளையாட்டுத்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு போட்டிகளை தொடங்கி வைத்தார். இதில் தமிழகம், கேரளம், ஆந்திரா, கர்நாடகா, டெல்லி, பஞ்சாப் உள்ளிட்ட இருபத்தி இரண்டு மாநிலங்களைச் சேர்ந்த வீரர்கள் பங்கேற்று விளையாடி வருகின்றனர். மேலும் இறுதிப் போட்டிகளில் வெற்றி பெறும் அணிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட உள்ளது. புதுச்சேரி மற்றும் காரைக்கால் துளுவ வேளாளர் நலசங்கம் மற்றும் புதுச்சேரி பிரதேச துளுவ வேளாளர் எஜுகேஷனல் அண்ட் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற துளுவ வேளாளர் மாணவர்களுக்கு தங்க காசு மற்றும் ஊக்க பரிசுகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மற்றும் காரைக்கால் துளுவ வேளாளர் நலசங்கம் மற்றும் புதுச்சேரி பிரதேச துளுவ வேளாளர் எஜுகேஷனல் அண்ட் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் இணைந்து துளுவ வேளாளர் மாணவர்களுக்கு பதினாறாம் ஆண்டு தங்க காசு மற்றும் ஊக்க பரிசளிப்பு விழா மற்றும் இலவச மங்கள சந்திப்பு விழா மாநில தலைவர் மோகன்ராஜ், பொதுச் செயலாளர் ரவி, பொருளாளர் அருள் செல்வம் தலைமையில் ஜெயராம் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. இதில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு மற்றும் சிபிஎஸ்இ பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற துளுவ வேளாளர் மாணவ மாணவிகளுக்கு தங்க காசு மற்றும் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஊக்க பரிசுகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து துளுவ வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த ஏழை எளிய மக்களுக்கு புடவை, கண் கண்ணாடி உட்பட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மேலும் துப்புரவு பணியாளர்களுக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து துளுவ வேளாளர், அகமுடையார், வேளாளர் பிள்ளை மற்றும் வெள்ளாள முதலியார் சமுதாயத்தை சார்ந்த மணமகன் மணமகளுக்கு இலவச மங்கள சந்திப்பு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் மாநில தலைவர் மோகன்ராஜ், பொதுச் செயலாளர் ரவி, பொருளாளர் அருள் செல்வம், ஆலோசகர் விஸ்வநாதன், துணைத் தலைவர் சேகர் ஆறுமுகம் ராமலிங்கம், துணை செயலாளர் கண்ணன் மற்றும் செய்தி தொடர்பாளர் நரேந்திரன் உட்பட ஏராளமான சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அமலோற்பவம் மேல்நிலைப் பள்ளியின் நாற்பதாம் ஆண்டு விழா வரும் ஐந்தாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த பள்ளியின் நிறுவனர் லூர்துசாமி, புதுச்சேரி மாநிலத்தில் கல்வியில் பல சாதனைகளை புரிந்து வரும் அமலோற்பவம் பள்ளி தற்போது அதன் நாற்பதாம் ஆண்டு மாணிக்க விழாவை கொண்டாட உள்ளது என்றும், வரும் ஐந்தாம் தேதி தொடங்கி ஒன்பதாம் தேதி வரை ஐந்து நாட்கள் இந்த ஆண்டு விழாவானது நடைபெற உள்ளது.
ஐந்தாம் தேதி puducherry Cuddalore உயர் மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிப்ஸ் சிறப்பு திருப்பலி செய்து விழாவை தொடங்கி வைக்கிறார். துவக்க விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் கலந்து கொண்டு அறிவியல் கண்காட்சியை துவக்கி வைக்கிறார். இந்த கண்காட்சியில் இரண்டாயிரத்தி மூணு மாணவர்களின் நூத்தி பன்னிரண்டு படைப்புகள் இடம்பெறுகின்றன என்றவர், விழாவின் மூன்றாம் நாளில் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு அரசு மற்றும் தனியார் பள்ளிகளை சேர்ந்த மாணவர்கள் பங்கு பெறும் வினாடி வினா போட்டி நடைபெற உள்ளதாகவும், இப்போட்டியின் பரிசளிப்பு விழாவில் puducherry முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பரிசு வழங்க உள்ளதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து நான்காம் நாளில் அமலோற்பவம் பள்ளி மாணவர்கள் பங்கேற்கும் பட்டிமன்றம், அதனைத் தொடர்ந்து பல்வேறு கலை நிகழ்ச்சியில் பங்கு பெறும் மாணவர்களுக்கான பரிசளிப்பு விழா ஐந்தாவது நாளில் நடைபெற உள்ளதாகவும், இதில் மத்திய அமைச்சர் ராம்தாஸ் அத்வாலே பங்கேற்க உள்ளதாகவும் தெரிவித்தார். புதுச்சேரியில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வலியுறுத்தி பல்வேறு சமூக அமைப்பினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்தியாவில் சமூகத்தில் பின்தங்கிய மக்கள் முன்னேற கல்வி வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு வழங்குவது அவசியமானது. அதன்படி இடஒதுக்கீடு விகிதங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் கணக்கிடப்பட்ட சாதி ரீதியான மக்கள் தொகைக்கு ஏற்ப தற்போது வரை வழங்கப்பட்டு வருகின்றது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் இருந்து தற்போது வரையில் நாட்டின் மக்கள் தொகையில் பெரும் மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளது. எனவே இடஒதுக்கீடு சரியான முறையில் வழங்கிட சாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று பல்வேறு அரசியல் கட்சியினர் கோரிக்கை வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் puducherry காமராஜர் சாலையில் உள்ள திட்டம் மற்றும் புள்ளியியல் ஆராய்ச்சித்துறை அலுவலகம் வாயிலில் ஐம்பதற்கும் மேற்பட்ட சமூக அமைப்பினர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பினை சாதி வாரியான கணக்கெடுப்பாக போர்க்கால அடிப்படையில் நடத்திட வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கோஷங்கள் எழுப்பினர். மரக்காணம் அருகே நாணக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் புரட்டாசி மாத மகாலய அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள நாணக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் புரட்டாசி மாத மகாலய அமாவாசையை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் விழா நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த கிராம மக்கள் கலந்து கொண்டு தீ மூட்டி கற்பூரம் ஏந்தி தீச்சட்டி எடுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். முன்னதாக பிரம்மதேசம் வெங்கடேசன் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் சிவா தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் நவராத்திரி விழாவின் தொடக்க விழாவாக ஆலயத்தில் கொலு பூஜை செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் உபயதாரர் திருஞான சம்பந்தம் விஜயலட்சுமி குடும்பத்தினர், ரவிச்சந்திரன் புனிதா குடும்பத்தினர் மற்றும் அறிவுடைய நம்பி உமாராணி குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் துருவை முத்துவேல், முன்னாள் ஒன்றிய செயலாளர் தனசேகரன், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், கீழ்கூத்தப்பாக்கம் ஐயப்பன், துணைத் தலைவர் புருஷோத்தமன், புதுவை பழக்கடை அருள், ஓமிப்பூர் பம்பை முத்து, அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவில் மகளிர் சேவை குழுவினர் உட்பட சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது.
புதுச்சேரியில் நடைபெற்று வரும் கட்டுமான பொருட்கள் கண்காட்சியில் அமைக்கப்பட்டுள்ள யூனிவர்சல் டீசல் ஸ்டாலை B N I Pondicherry executive director Ilango திறந்து வைத்தார். புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள அந்தோனியார் திருமண மகாலில் வீட்டு கட்டுமான பொருட்களின் கண்காட்சி துவங்கியுள்ளது. மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சியில் மகேந்திரா நிறுவனத்தின் ஜெனரேட்டர் விற்பனை நிலையமான யூனிவர்சல் டீசல் ஸ்டால் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஸ்டாலை B N I Pondicherry executive director Ilango திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் மகேந்திரா நிறுவனத்தின் நிர்வாகிகள், பிஎன்ஐ ஹெரிடேஜ் உறுப்பினர்கள், யூனிவர்சல் டீசல் ஊழியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு வந்த அனைவரையும் யூனிவர்சல் டீசல் உரிமையாளர் செல்வகுமார் வரவேற்றார்.
ட்ரிப்புன்னு ஓப்பன் பண்ணி
புதுச்சேரி கோவிந்தசாலை கல்வே பங்களாவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்காத்தம்மன் உடனுறை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலயத்தில் புரட்டாசி மாத மகாலய அமாவாசையை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். புதுச்சேரி கல்வே பங்களா கோவிந்தசாலை ஜெயராம் ஹோட்டல் எதிரே அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்காத்தம்மன் உடனுறை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் புரட்டாசி மாத மகாலய அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் நேற்றிரவு மகாலய அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மன், சிவபெருமான் ஆகியோர் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாரதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். பின்னர் இந்த பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ராஜேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சட்ட நாள் விழாவையொட்டி புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக விளையாட்டுப் போட்டியில் துவக்க விழா லாஸ்பேட் தாகூர் கலைக்கல்லூரியில் நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சட்ட நாள் விழாவையொட்டி புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வருகிறது. மேற்படி விளையாட்டுப் போட்டிகள் மறைந்த முன்னாள் மூத்த வழக்கறிஞர்களின் பேரில் ஆறு அணிகளை கொண்டு லாஸ்பேட் தாகூர் கலைக்கல்லூரி மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. நேற்று நடைபெற்ற போட்டியில் மறைந்த முன்னாள் வழக்கறிஞர் மோகன் கீர்த்திகுமார் அவர்களின் அணி சார்பாக அவர்களின் குடும்பத்தார் ஆல்பர்ட் மனோஜ்குமார் அணியை சேர்ந்த நபர்களுக்கு விளையாட்டு உபகரணங்களை வழங்கி போட்டிகளை துவக்கி வைத்தனர்.
அரசியலில் பணபலம் அதிகமாக உள்ளது. பணம் இருந்தால்தான் தேர்தலில் வெற்றி பெற முடியும் என்ற நிலை தென் மாநிலங்களில் அதிக அளவில் உள்ளதாக புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்தார். பெண்கள் தானாக அரசியலுக்கு முன்வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு ராகுல் காந்தியால் கொண்டுவரப்பட்ட இந்திரா பிளோஷிப் சக்தி அபியான் என்ற திட்டத்தின் தொடக்க நிகழ்ச்சி இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு நடராஜன் தலைமையில் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் எம்பி மற்றும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய நாராயணசாமி, பெண்கள் தானாக முன்வந்து அரசியல் வாழ்க்கையில் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற தொலைநோக்கு பார்வையோடு இந்திரா பிளோஷிப் சக்தி அபியான் என்ற திட்டம் ராகுல் காந்தியால் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதில் பெண்கள் ஆர்வமுடன் கலந்து கொள்கிறார்கள். பல்வேறு மாநிலங்களில் இந்த திட்டம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த திட்டம் கண்டிப்பாக வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை உள்ளதாக தெரிவித்தார். பெண்களுக்கு அரசியலில் முன்னுரிமை வழங்க வேண்டும் என்பதற்காக பஞ்சாயத்து ராஜ்ய சட்டம் ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்தபோது கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டத்தின் நோக்கமே ஆட்சி அதிகாரத்தில் பெண்கள் அமர வேண்டும் என்ற நோக்கத்துடன் கொண்டு வரப்பட்டது. ஆனால் புதுச்சேரியில் ரங்கசாமி தலைமையிலான அரசு பஞ்சாயத்து தேர்தலை நடத்தாததால் பெண்கள் அதிக அளவில் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியவில்லை என்று குற்றம் சாட்டினார். பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்ற சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் அமல்படுத்த வேண்டும் என்று சோனியா, ராகுல் ஆகியோர் வலியுறுத்தியுள்ளனர். தற்போது அரசியலில் பணபலம் அதிகமாக உள்ளது. பணம் இருந்தால்தான் தேர்தலில் வெற்றி பெற முடியும் என்ற நிலை தென் மாநிலங்களில் அதிக அளவில் உள்ளது. இந்த நிலை மாற வேண்டும் என்றால் பெண்கள் அவர்களது பகுதியில் மக்கள் பணிகளை செய்து மக்கள் செல்வாக்கை பெற்று மக்களோடு மக்களாக இருக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். இதனிடையே பேசிய காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம், நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பெண்களுக்கான முப்பத்தி மூன்று சதவீத இட ஒதுக்கீட்டு சட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மோடி அரசு நடைமுறைக்கு கொண்டு வந்தாலும் வராவிட்டாலும் முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை பெண்களுக்கு காங்கிரஸ் கட்சி கண்டிப்பாக வழங்கும் என்று வைத்திலிங்கம் தெரிவித்தார். புதுச்சேரியில் தனியார் தொண்டு நிறுவனத்தில் நடைபெற்ற உலக முதியோர் தின விழாவில் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற முதியவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரியில் அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வரும் ஓலாந்திரே தொண்டு நிறுவனத்தில் உலக முதியோர் தினம் இன்று கொண்டாடப்பட்டது. தொண்டு நிறுவனத்தில் பராமரிக்கப்படும் முதியோர்களுக்கிடையே பலூன் ஊதும் போட்டி, நாற்காலி போட்டி உட்பட பல்வேறு விளையாட்டுப் போட்டி, மாறுவேட போட்டி போன்ற போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசளிக்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் பிரெஞ்சு தூதரக அதிகாரி எத்தியான் ரொனால்ட், தொண்டு நிறுவன துணை நிறுவனர் அர்னாடு திபிலிக், பொது மேலாளர் மைக்கேல் ஆண்டனி, இயக்குனர் செந்தில்குமரன், உதவி இயக்குனர் சாந்தி, அப்போலோ மருத்துவமனையின் சமூக சேவை அதிகாரி ஆனந்தபாபு உட்பட பலரும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். புதுவை மத்திய சிறையில் காந்தி ஜெயந்தி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புதுவை மத்திய சிறையில் முன்னூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட விசாரணை மற்றும் தண்டனை கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். இவர்களை நல்வழிப்படுத்த சிறைத்துறை நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது.
மேலும் சிறையில் காந்தி ஜெயந்தி விழா சிறப்பாக கொண்டாட சிறைத்துறை ஐஜி ரவிதீப் சிங் சாகர் மற்றும் தலைமை கண்காணிப்பாளர் அழகேசன் அவர்கள் உத்தரவிட்டனர். இதன் ஓர் அங்கமாக தொண்டு நிறுவனங்களான சத்திய சேவா அறக்கட்டளை, இந்திய சிறை அணி தமிழ்நாடு புதுவை அறக்கட்டளை மற்றும் ஆர் எம் அறக்கட்டளை அவர்கள் சிறைத்துறையுடன் இணைந்து சிறைச்சாலையில் மரம் நடுதல், விளையாட்டுப் போட்டிகள் வைத்து பரிசளித்தல் மற்றும் சிறப்பு உணவு வழங்குதல் போன்றவற்றை சிறப்பாக செய்தனர். மேலும் சிறை கண்காணிப்பாளர்கள் அவர்கள் பேசுகையில், பிரச்சினைக்கு வன்முறை மட்டுமே தீர்வாகாது என்றும் சிறைவாசிகள் அனைவரும் மகாத்மா காந்தியடிகள் வழியில் அகிம்சை முறையை பின்பற்றி நடக்க வேண்டும் என்றும், அவ்வாறு சுய ஒழுக்கத்துடனும் சுய கட்டுப்பாட்டுடனும் அகிம்சை வழியில் சென்றால் நாம் அடைய வேண்டிய இலக்கை எளிமையாக அடையலாம் என்று தெரிவித்தார். மேலும் இந்த விழாவில் சிறை ஊழியர்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். புதுச்சேரி மாநில சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் மூலம் ஆச்சார சம்ரக்ஷா தினம் நேற்று மாலை அரியாங்குப்பம் ஸ்ரீ ஐயப்பன் ஆலயத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநில சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் மூலம் ஆச்சார சம்ரக்ஷா தினம் நேற்று மாலை அரியாங்குப்பம் ஸ்ரீ ஐயப்பன் ஆலயத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதியன்று சபரிமலைக்கு இளம் பெண்கள் செல்லலாம் என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து அக்டோபர் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி பதினெட்டு அன்று பந்தளத்தில் வெகு பிரம்மாண்டமாக ராமஜப கோஷ யாத்திரை நடைபெற்றது. அதன் நினைவு தினமாக ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் இரண்டாம் தேதி ஆச்சார சம்ரக்ஷா தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி சபரிமலை சேவா சமாஜத்தின் அனைத்து மாநில மாவட்ட நிர்வாகிகள், குருசாமிகள், உறுப்பினர்கள், ஐயப்ப போகத்தினர் மற்றும் மகளிர் அணியினர், அனைத்து ஐயப்ப பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து ஸ்ரீ ஐயப்பனுக்கு உத்தர பூஜை, அபிஷேகம், பஜனை பாடல்கள், தீபாராதனை மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை புதுச்சேரி மாநிலம் சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜம் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் கஞ்சா, சிறுவன் உட்பட நான்கு பேர் கைது. புதுச்சேரியில் தேசிய அளவிலான கர்லிங் போட்டி, இருபத்தி இரண்டு மாநிலங்களை சேர்ந்தவர்கள் பங்கேற்பு. மூன்று ஆண்டுகளில் இரண்டு புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது கோடி செலவு செய்த தமிழிசை, தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் வெளியான தகவல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.